Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய நண்பர் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கட்டிய பிரம்மாண்டமான சொகுசான வீடு, பங்களா எல்லாமே சொல்லாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்மீக சிலையை வச்சு அது பூவால் அலங்கரித்து அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பாங்க. இந்த பூவுக்கு மட்டும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-20,000 ரூபாய்க்கு ஒரு பூ வாங்கியிருப்பார். அந்த அளவுக்கு டெக்கரேஷன். வீடு ஃபஸ்ட் கிளாஸ் பாருங்க. சமையல் ரூமு இதே சமையல் ரூமு, அதுக்குள்ளே ஒரு ஸ்டோர் ரூமு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலு, சாமி ரூமு. சாமி ரூமில் எல்லா போட்டோவும் இருக்குது. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு முருகன் போட்டோ இருக்குங்க. அதாவது மார்பிளில் பதிச்ச ஒரு முருகன் போட்டோ. அந்த முருகன் போட்டோ கிட்டத்தட்ட 1,35,000 ரூபா. அந்த ஒரு முருகன் போட்டோ மட்டும் என்ட்ரன்ஸில் இருக்குங்க. அந்த என்ட்ரன்ஸில் அந்த முருகன் போட்டோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரூமு, எல்லா பெட்ரூமுக்கும் ஏசி. அப்புறம் இன்னர் ஷோகேஸ் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிக்கிறாங்க. அதாவது இன்டீரியர் ஒர்க் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வேறு லெவல், அந்த அளவுக்கு சூப்பராக கட்டிக்கிறாருங்க. அதாவது டேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எல்லாருக்கும் ஒரு கனவு என்னென்னா, ஒன்றா வீடு வாங்கணும், நகை எடுக்கணும், கல்யாணம் பண்ணணும். ஆனால் வீட்டோட கனவு தான் பெரிய கனவு. ஆனால் இவர் கச்சிதமாக பண்ணியிருக்கிறாருங்க. இது வந்து உள் மாடி, மாடி ஏறிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிச்சுங்க பெரிய இது சிறிய பெட்ரூம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெட்ரூம். எல்லா பெட்ரூம் வெளியில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் இருக்குங்க. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து சுமார் 2 கோடி மதிப்பு எஸ்டிமேஷன். எல்லா ரூம்லேயும் கபோர்டு, ஜன்னல் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ், டோரெல்லாம் அதாவது அமெரிக்கன் ஃபுட்டு அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாருங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா வந்து 1 இயராக இருந்தாலுமே நல்லா பார்த்து பார்த்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிக்கிறாரு. இது வந்து உள்மாடி வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபேன்லேருந்து இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாருங்க. பாருங்கள், மேலே இன்டீரியர் ஒர்க்கு லைட்டாக இருந்தாலும் சரி எல்லாமே இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட லைட் தான் போட்டுருக்குறாங்க. வீடு கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. பிளான் பக்காவாக பிளான் இருந்தால் தான் நல்லபடி நம்ம வீடு கட்ட முடியும். வாஸ்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிளானிங் பக்காவாக இருக்கணுங்க. கொஞ்சம் பிளானிங் சொதப்பினாலும் அப்புறம் கொலாபரேஷன் ஆயிரும். பாருங்கள், இது வந்து இன்னொரு பெட்ரூமோட பாத்ரூம். பாருங்கள், எல்லா ரூமுக்கும் கட்டில், கபோர்டு எல்லாமே ஆல்ரெடி எல்லாமே A to Z எல்லாமே பண்ணியாச்சு. அந்த அளவுக்கு லைட்லேருந்து இன்டீரியர் ஒர்க்லேருந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் டேஸ்ட்டாக பண்ணிக்கிறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வெளியே போகிற இதுங்க. அதாவது உள்மாடியிலேருந்து வெளியே போகிற இடம் சிட் அவுட்டு. இங்கே உட்காந்து ரிலாக்ஸாக பேசலாம். அதுவும் வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாருங்க. இதை வந்து சிட் அவுட்டுங்க, வெளியே சிட் அவுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே போனால் வாட்டர் டேங்க்கு, அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். நேற்று வீடியோவில் காட்டியிருக்க மாட்டேன். வாட்டர் டேங்க் ஒரு மேலேறி அதுக்கப்புறம் போனால் தான் அந்த வாட்டர் டேங்க். ஆமாம், இது சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டம் இன்னும் வைக்கலிங்க. சோலார் சிஸ்டம் இது. சோலார் சிஸ்டத்துக்கு இது போட்டுருக்குறாங்க. அப்புறம் மறுபடியும் கீழே இறங்குறாங்க. அதாவது சுமார் 2 கோடி மதிப்பில் வீடு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு வருட உழைப்பு நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. அந்தளவுக்கு பார்த்து பார்த்து நல்லா பண்ணிக்கிறாருங்க. எல்லாத்துக்கும் வீடு கட்டுறவன் கனவு இருக்குங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு நாள் உழைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்ட முடியும். அது மாற்று கருத்தே கிடையாது. ஓகே, ஒரு வீட்டோட ஒரு சின்ன வீடியோ தான் பாருங்கள். மறுபடியும் நான் கீழே இறங்கி வரேன். லைட்டு தாங்க இந்த வீட்டோட ஹைலைட்டே முருகனோட போட்டோ தான். அந்த முருகனோட போட்டோ பார்த்தீங்கன்னா 1,30,000 செலவுங்க. அந்த ஒரு போட்டோ மட்டுங்க அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நேற்றே நான் இப்போ காட்டியிருப்பேன். இப்போ மறுபடியுமே கீழே இறங்கி வரேங்க. அந்த இடத்துல மாட்டிக்கிற அந்த முருகன் போட்டோ தான். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.